ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நல்ல டேஸ்டியாக பூரி கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, அது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகா எடுத்துக்கோங்க. இதில் பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். மிளகா சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டும். நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சுட்டு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு உருளைக்கிழங்கை அது கூட சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வரட்டும். எல்லாம் சேர்ந்தாப்புல கொதி வந்ததுக்கப்புறம் இது கூட நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை எடுத்து கரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. கடலை மாவை இது கூட சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வரட்டும். இப்போ எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்துடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பூரி கிழங்கு இப்போது ரெடி ஆகிடுச்சு. பூரி கூட இதை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பூரி சப்பாத்தி கூடயும் சாப்பிட்லாம். நீங்களும் இந்த பூரி கிழங்கை ட்ரை பண்ணி பாருங்கள்.